ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலை வேலை தொடங்கியாச்சு. மங்களகரமாக பால் காய்ச்ச கிளம்பிட்டேன். டீயை போட்டுட்டு என்ன குழம்பு வைக்கலான்னு நல்ல வேலைக்கு நேற்றே முடிவு பண்ணிட்டேன். சுண்டக்கடலை நைட்டே ஊற போட்டாச்சு. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை சாம்பார் தான். ஆனால் வந்து விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு. அதனால் இன்றைக்கி சுண்டக்கடலை ஊற போட்டு குழம்பு வச்சிடலான்னு வச்சாச்சு. அடுத்து டீ ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு அடுப்பில் சாதம். எங்கள் பாப்பாவுக்கு டீ ஆற்றி கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு டீ ஆற்றியாச்சு. சோறை வேக வச்சுட்டு சாம்பார் இருந்துச்சு நேற்று சாம்பார், அதை சுட வச்சுட்டு அரிசியை களைஞ்சி போட்டேன். அவ்வளோதான், சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து என்ன பொரியல் பண்ணலான்னா கோவக்காய் கிடந்துச்சி. எடுத்து பார்த்தோன்னா 2-3 காய் நல்லா பழுத்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு பாவக்காய் கோவக்காய் பழுத்து.
தூக்கி போட்டு அதுக்கப்புறம் பார்த்தா சுண்டைக்கடலை குழம்புக்கு ரெடி ஆயிடுச்சு. சின்ன வெங்காயம் தான் சுண்டைக்கடலை குழம்புக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வந்து அதிகமாக சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பேன். என்ன நான் காலையில் கொஞ்சம் நறுக்கி தோலை உரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். பரவாயில்ல, தேங்காய் வெள்ளைப்பூடு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிருவேன். தேங்காய் அரைச்சி பீட்ரூட் பொரியல், பீட்ரூட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். மொதல் தேங்காய் அரைச்சி அரையும் குறையுமா அப்படியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்புக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்றது. பீட்ரூட் பொரியல். அதுக்குள்ளே எங்கிட்ட எங்கள் பாப்பாவுக்கு தோசை ஊற்ற கிளம்பிட்டேன். டீயை போட்டு கொடுத்துட்டு தோசை ஊற்றிட்டு சாம்பார் இருக்குது, சுண்டைக்கடலை குழம்பு, அடுத்து பீட்ரூட்டையும் ரெடி பண்ணணும். இப்போல்லாம் 8 மணிக்குள்ளே எல்லாமே செஞ்சாகணும் எங்கள் பாப்பாவுக்கு கொடுத்து விட்றதுனால. அடுத்து பீட்ரூட்டு தோல் சீக்க ஆரம்பிச்சிட்டேன். தோலை சீக்கிறத விட அது காய் சீக்கிறத ரொம்ப கஷ்டமான வேலை எனக்கு. எனக்கு வந்து ரைட் சைடு கை தான் ரொம்ப வலிக்கும், வலது கை. ரொம்ப நாளாகவே நான் வைக்கவே இல்லை பீட்ரூட், இன்றைக்கி தான் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பீட்ரூட்டு ஒரு வழியாக தொலியை சீச்சு வச்சாச்சு. காலை வேலை கொஞ்சம் பரபரப்பு தான். என்ன செய்கிறது, கடகடன்னு செஞ்சாகணுமே. ஒரு 9 மணிக்கு அதுக்கப்புறம் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிறலாம். ரெஸ்ட்டுனா என்ன, மற்ற வேலைகளை கொஞ்சம் மெதுவாக பார்க்கலாம். இது டயத்துக்குள்ளே செஞ்சாகணும் அப்படின்ற ஆவேசத்தில் செஞ்சுக்கிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கர் அது பாட்டுக்கு விசில் வர்ற நேரம் தண்ணி எல்லா பக்கமும் தெறிக்கும். அதுக்காக என்ன பண்ணுவேன்னா அதில் கொஞ்சம் துணியை வச்சு சுற்றி வச்சுருவேன். டிப்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. அதை வெயிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு கிளாத் எடுத்து சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி நாலா பக்கமும் தெறிக்காது. நம்ம அதுக்கப்புறம் அதை சரி பண்ணிக்கிறலாம். அந்த துணியை சுற்றாம விட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லா பக்கமும் தண்ணி நம்ம நிற்பாங்கன்னா நம்ம மேலேயே சூடான தண்ணி விழுகுமா. அதனால் வந்து குக்கரில் வெயிட் போட்டதுக்கப்புறம் துணியை சுற்றி வச்சுருங்க, அதான் சேஃப்டி. 2-3 விசில் வந்துருச்சு. குழம்ப கொட்டி விட்டுட்டு குழம்ப கூட்டி விட்டு அதுக்கப்புறமா தோசை ஒரு பக்கம் ஓடுது, அங்கிட்டு குழம்பு. ஏன்னா சாப்பாடை முன்னாடி கொடுத்தோம்னா அவள் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாள். அதுக்குள்ளே நான் காயை பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு தோசையை ஊற்றிட்டேன் வேகமாக. தோசை ஊற்றி இருக்கையிலே சோறு வெந்துருச்சு. இந்த பாருங்க, இந்த மாதிரி குக்கரில் வந்து அப்படியே சுற்றி வச்சுருங்க. சுற்றி வச்சிட்டோம்னா தண்ணி தெறிக்காது நம்ம மேலே. நாலா பக்கம் கொஞ்சம் தண்ணி கூட்டிட்டாலும் போச்சு, இந்த சின்ன குக்கரில் வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் என்ன பண்ணேன், மொதல் விசில்லையே உஷாராகி ரெண்டாவது விசிலுக்கு டக்குன்னு துணியை வச்சு சுற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இங்கிட்டு பீட்ரூட் பொரியல். பீட்ரூட்டை வேகமாக சீச்சேன்ப்பா சாமி. 2 பீட்ரூட்டு தான், அதுவே வேகமாக சீச்சு கரெக்டாக வரும். 2 பீட்ரூட் வந்து 1/4 கிலோ நிற்கும். 1/4 கிலோ 3 பேருக்கு சரியாக இருக்கும். மாமாவுக்கு இன்றைக்கி நைட் மத்தியானம் சாப்பாடு கிடையாது, அவர் நைட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து எங்கள் 3 பேர்த்துக்கு 2 பீட்ரூட்டு தான் போட்டு பெரட்டி எடுத்து, பீட்ரூட் வந்து சீச்சிட்டோன்னா சீக்கிரமே வெந்துரும்ல ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்ற தேவையில்லை, இருக்கிற தண்ணியிலே அப்படியே. ஆனால் பிடிக்க விடாமல் பெரட்டணும், அதுதான் ஒன்று. தேங்காய் துருவி வச்சுருந்தேன்ல, அதையும் அதில் போட்டு கிளறி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு தோசை. என்ன தோசைன்னா பூங்கார் தான். பூங்கார் அரிசியில் தான் டெய்லி அதே தான், கவுனி அரிசி அல்லது பூங்கார் அரிசி, அதில் தான் எனக்கு தோசை. அடுத்து என் மகனுக்கு டீ. அங்கிட்டிருந்து சவுண்டு வந்துடும். பாப்பாவை கிளப்பி விட்டோன்னே அடுத்து அவனுக்கு. எனக்கு தோசையை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். தம்பிக்கு ஊற்றி வச்சுட்டு அடுத்து சோறு எடுத்து ஆற போட்டாச்சு. ஆற வச்சு டிஃபன் கட்டுனா தான் பிள்ளைகளுக்கு அங்கே திறக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி வாடை வராமல் இருக்கும். ரெண்டாவது சோறு வந்து ஒன்றோட ஒன்றா பின்னி அப்படி என்ன செய்கிறது, என்ன சொல்கிறது, பாறாங்கல் மாதிரி ஆயிரும். அதனால் என்ன செய்வேன், காயவும் கொஞ்சம் ஆற வச்சு தான், கிச்சு கிச்சுன்னு எல்லாத்தையும் மூடி வைக்கவே மாட்டேன். அப்படியே நல்லா ஆற வச்சு டிஃபனை கட்டுவேன். அது சாதா தோசை, இது வந்து பூங்கார் அரிசி தோசை. அடுத்து சுண்டக்கடலை புளிக்குழம்பு, பீட்ரூட் பொரியல், சாதம், தயிர், எல்லாம் சமையல் முடிஞ்சிச்சு. அபாடி எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். raja Malar சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.